ஈரோடு மண்ணின் மைந்தர் பெரியாரை பற்றி அவதூறாக பேசிய சீமான் அதே ஈரோட்டில் தனது வேட்பாளரை நிறுத்தியுள்ளார். யார் இந்த வேட்பாளர் பார்க்கலாம் இந்த காணொலியில். தமிழக அரசியல் களம் மீண்டும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலால் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. காங்கிரஸ் எம்எல்ஏ E V K S Elangovan மறைவால் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தலை அறிவித்தது இந்திய தேர்தல் ஆணையம். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட அடுத்த நொடி திமுக, அதிமுக, பாஜக, நாதக உள்ளிட்ட பல கட்சிகள் வேட்பாளர்களை அறிவிக்கும் என்றும் நான்கு முனை போட்டி அங்கு நிலவும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அரசியல் களம் மாறாகத்தான் அமைந்தது. இந்த தேர்தலை எதிர்க்கட்சிகள் பலவும் புறக்கணித்துவிட்டன. குறிப்பாக அதிமுக, தேமுதிக, பாஜக உள்ளிட்ட